ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோபி ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். இந்த காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டுட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கான ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2 கப்ஸ் எடுத்திருக்கேன் சின்ன கப்பில். இதை பாயில் பண்ணிக்கணும். 100% கிடையாது, ஒரு 75% தான் நல்லா குக் பண்ணிக்கணும். ரொம்ப குக் பண்ணக்கூடாது, குழஞ்சிரும். ஒரு 75% குக் பண்ணால் போதும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. இதில் பார்த்திங்கன்னா ஆயில் 1 ட்ராப் ஊற்றிக்கணும். அப்போ தான் ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும், ரைஸ் எல்லாம் குழையாமல் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து மசாலா போட்டு ஒரு 1 hour ஊற வச்சுக்கலாம். மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன், சால்ட்டு 1 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலா போட்டு பிசைஞ்சிட்டோம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம் கிறிஸ்பினஸ்க்காக. க்ளோஸ் பண்ணி ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஊறட்டும். ரைஸு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா 75% பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேகக்கூடாது, இந்த வெந்துருச்சு. இதுக்கு மேலே வெந்தால் குழஞ்சிரும். ஃப்ரைட் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா பொழு பொழுன்னு தான் ரைஸ் இருக்கணும். நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணல, நார்மல் நம்ம சாப்பிடுவோம்ல ஒயிட் ரைஸ், அந்த ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வாட்டர் இல்லாமல் வடிகட்டிக்கணும். இந்த வாட்டர் இது கட்டி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் இது வடியாயிரும். இது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ரைஸ் பாருங்கள், நான் கேபேஜ் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா, பூண்டு ஒரு 10 பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம், ஆனியன், கொத்தமல்லி, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் தான் எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரைஸ் நம்ம வடிகட்டணும்ல அது. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டேன். பாதி நாங்கள் சாப்பிட்டுட்டோம், பேலன்ஸ் இதாக இருக்குது. இதை வச்சு தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். இது தாச்சி வச்சாச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை நான் எடுத்திருக்கேன்.
இந்த 3 முட்டையும் இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முட்டை பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம தனியாக அது ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகி வரணும் எண்ணெயில். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆயிலில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம், நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய், next carrot, next capsicum, next beans, next cabbage. இதெல்லாம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எக்கு முட்டை எடுத்தோம்ல அதை போட்டுக்கிறோம். போட்டு இது மசாலா ஆட் பண்ணிக்கணும். இப்போ சால்ட்டு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். Salt 3 teaspoon add பண்ணிக்கிறேன். Next chilli powder half teaspoon, next மல்லித்தூள் half teaspoon, next garam masala லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ரைஸ் போட போகிறோம். இதில் ஆஃப் ரைஸ் தான் போட போகிறோம். சிம்மில் வச்சுட்டு ரைஸ் போட்டுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 2 ட்ராப்ஸு சோயா சாஸ் ஊற்றிக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ண காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், நான் ஊற்றலை. சேம் இதே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரைட் ரைஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சாஸ் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.